T N L E A general கவுன்சிலிங் start ஆக போகுதுங்க. நீங்கள் ninety nine point six zero cut off to eighty four point zero two cut ஆஃப்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் ரவுண்ட் ஒன். உங்களுக்கான online choice filling date July twenty fifth to July twenty six five P M. Tentative allotment July twenty seventh. நீங்கள் ஜூலை டுவெண்ட்டி செவன்த் ஃபைவ் பிஎம்குள்ளே டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டை கன்ஃபர்மேஷன் பண்ணணும். உங்களுக்கு அலோகேட் பண்ணின காலேஜ் ஓகேன்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு provisional allotment July twenty eight வந்துடும். அதில் உங்களுக்கு காலேஜ் அலோகேட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் eighty four point zero zero cut off to seventy four point five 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 cut ஆஃப்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் ரவுண்ட் டூ. உங்களுக்கான online choice filling date July twenty nine to July thirty five P M. Tentative allotment July thirty one. நீங்கள் ஜூலை தேர்ட்டி ஒன் ஃபைவ் பிஎம்குள்ளே டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டை கன்ஃபர்மேஷன் பண்ணணும். உங்களுக்கு அலோகேட் பண்ணின காலேஜ் ஓகேன்னா நீங்கள் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆகஸ்ட் ஒன் வந்துடும். அதில் உங்களுக்கு காலேஜ் அலோகேட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் seventy four point five five to fifty three point seven one cut ஆஃப்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் ரவுண்ட் த்ரீ. உங்களுக்கான online choice filling date August two to August three. Tentative allotment August fourth. நீங்கள் ஆகஸ்ட் ஃபோர்த்து ஃபைவ் பிஎம்குள்ளே டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டை கன்ஃபர்மேஷன் பண்ணணும். உங்களுக்கு அலோகேட் பண்ணணும் காலேஜ் ஓகேன்னா டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டை அக்செப்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் உங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆகஸ்ட் ஃபைவ் வந்துடும். அதில் உங்களுக்கு காலேஜ் அலோகேட் பண்ணியிருப்பாங்க. T N L E A choice filling பற்றின டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. ஆர் கீழே இருக்க கூகுள் ஃபார்ம் லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணுங்க. நாங்களே உங்களுக்கு கால் பண்ணுறோம்.